சொல்றா.
Welcome to.
இப்ப ஏன் நாங்க மூக்குல கை வச்சுக்கணும் பாத்தீங்கன்னா, நீ பேசுறதெல்லாம் கேட்கும்.
என்னால கொஞ்ச நேரத்துக்கு பேச முடியாது, நீங்களே பேசுங்க எது வந்தாலும்.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
போதுடா, என்ன பேசுடா.
ஏன் தெரியுமா இவ்வளவு நேரம் நாங்க வந்து மூக்கு அப்படி மூடின்னு வரோம்? ரூம் ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க போல ட்ரெயின்ல.
ஃபுல்லா ஹிந்தி பொலிட்டிக்ஸ்.
இந்திஸ் கோல்டிட்ஸ் கோல்டிக்காரங்களாம் இருக்காருங்க. நாத்தம் தாங்க முடியல.
ட்ரெயின்
அதை இழுத்த ட்ரெயின் நிக்காதுப்பா.
அது
இப்ப புதுசா மாத்தினாங்களா? ட்ரெயின் மாதிரி இருக்கும்டா ஃபர்ஸ்ட் எல்லாம்.
அது இழுத்தா ட்ரெயின் நிக்க மாட்டேங்கிறாங்க.
நிக்கும் நிக்கும். வேணாம் வேணாம், காசு இல்ல.
அதான்
பாத்ரூம் கழுவுல வேலை இருக்கான்னு கேளுங்க. உன்னை விட்டு
செத்துருவே இதுல பாத்ரூம்.
நான் ஏன் போப் போறேன்? உன்னை விட்டு போப் போறேன்.
எனக்கே எங்க அண்ணன் சந்தோஷம் என்ன பார்க்குவாரு.
எங்களுக்கு அண்ணங்கிறாப்புல. கொஞ்ச நேரத்துக்கு நாங்க ஒரு உயிர் வாழ நினைக்கிறோம். எல்லாம் உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்றோம். ஏன்னா உள்ள ஏறும் போதே ஒரு சென்ட் அடிக்கும். உங்களுக்கு ரூம் ஸ்ப்ரே மாதிரி ஒரு சென்ட் அடிக்கும். அடிச்ச உடனே நீங்க கீழே இறங்கிடணும். இல்லைன்னா
பையன் தெரியாதனமா வந்து இந்திக்கார கம்பார்ட்மெண்ட்ல ஏறிட்டான். ஏன்டா இப்படி பண்ணனு கேட்டா, இங்கதான் சென்ட் வாசம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டான். இங்க வந்து பார்த்தா சாத்தம் அடிக்குது.
கீழே ஆடியன்ஸ் எல்லாம் நம்மள என்ன ஒரு வாசனை சார். இந்த மாதிரி ஒரு சென்ட்டை நம்ம வீட்டுல வாங்கி விற்க போறோம். நான் என்ன பாக்குறது? பான் பராக்கா?
பான் பராக்கா என்ன பராக்கான்னு தெரியல.
அரே சோட்டு பாய். நான் இதுக்கப்புறம் ஹிந்திக்காரனா பேச கொஞ்ச நாள் இருக்கலாம்னு இருக்கேன். ஹிந்தி கத்துலான்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
ஆல்ரெடி ஃபேஸே அப்படிதான் இருக்கு ஹிந்தி மாதிரி தான். ஆனா வரும்போதே ஒருத்தன் வந்து டீ குடிக்கணும்.
கொல்ட்டி வேற. ஆமா, வரும்போது ஒருத்தன் டீ வித்துட்டு இருந்தாரு ஒருத்தர். நான் கொஞ்சம் வழி விடுங்க சொன்னேன். போ போ அப்படின்றாரு.
போ, போ, ஏய், பாய், பாய், போ.
அவர் என்ன நினைச்சினாரு, நான் ஹிந்திக்காரன் நினைச்சினாரு. கடைசியில பார்த்தா அவன் தான் கோல்டுக்காரன் பேட்டா அப்படின்றான். சொல்லு சேட்டா அப்படின்ட்டு வந்துட்டேன் நானு. நம்ம ஆளுங்க வீடியோ ஆன் பண்ணாலே முடி சிங்காரிக்கிறது, தாடியை சிங்காரிக்கிறது,
இல்லடா, நாத்தடி தாங்க முடியல, அதனால வச்சுக்கோங்க.
தாடிய இப்படி பண்ணா நாத்தம் போயிடல. நான்லாம் இப்படி மூக்கு அடைச்சுக்கினே பேசல. என் வாய்ஸே அந்த மாதிரிதான் இருந்தாலும் நான் சொல்றேன். பிரபா, அவர் காதுக்குள்ளெல்லாம் அந்த வாசனை வருது.
என்ன பிரபா, காது உள்ள வருதுனால வந்து புல்லா போயிட்டுட்டியா?
ஏய், அன்னியன் படத்துல, ஆஹா, அன்னியன் படத்துல சாம்பார் சோறு சரியில்லைன்னு சொல்லிட்டு அன்னியனை கெட்டப் மாத்தின்னு போயிட்டு ஒருத்தனை இந்த சாம்பார் வாளிக்குள்ள முக்கி எடுத்து எடுப்பார்ல.
ஸ்லோ மோஷன் போடும். சாம்பார் குச்சி எடுப்பாரு.
இப்ப அதனால அவதாரம் எடுத்துட்டான்.
அந்த தண்ணி பார்த்து சிரிக்கிறானா.
ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விட்டாங்க இந்த ட்ரெயின்ல. எவன்டா அந்த ரூம் ஸ்ப்ரே இப்ப அன்னியனா மாறி இருக்கான்.
அங்க பாரு. தூங்குப்பா.
ம்.
ஒட்டாய் பாத்தியா இல்லையாங்க? ஐயோ
தமிழ்நாட்டுக்கு வேற என்ன பேர் போட்டு ஹிந்தில இன்னும் கொஞ்ச நாள் மாத்தலாம் நினைக்கிறேன்.
ஃபுல்லா கொல்டி
ஆமாத்துல நேற்று நம்ம ஊர்ல இருந்து வந்து இந்த வேலைக்கு போய்க்கிறாங்க போல இருக்கு. கொளுத்து வேலைக்கு 5 வருஷமா
கொளுத்து வேலைக்கு. ஐயோ
சத்தியமா முடியல என்னால.
சத்தியமா
சரி
ஏசில அந்த கம்னர் அப்படி உண்மையிலே முடியல டேய்.
அப்ப நான் பிளைட்டு வீட்டுல நிறுத்தி வச்சுக்கிறேன். அதெல்லாம் விட்டு யாருக்காக வரேன்? தமிழ்நாட்டு மக்களுக்கோசம் வரேன்.
போட.
இங்க வந்தா இந்திக்கார மக்களா
சத்தியமா நாத்தடிக்குது, உண்மையாதான்.
பொய் சொல்லல, உண்மை.
பொய் சொல்ல, உண்மையா நாத்தடி.
என்னால முடியல. எவ்வளவு நேரம் தான் இப்படி
ஒரு
சிரிக்க கூட முடியல ப்ரோ. கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. 1000 problems one solution. என்ன சொல்ல?
என்னது?
முருகா முருகா,
சரி, இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்?
மனசு ரொம்ப கஷ்டமா இருந்ததா, என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி,
யாருக்கிட்ட சொன்னாலும் அந்த கஷ்டம் புரிய மாட்டேது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ஹோப் ஒரே ஒரு ஆளு,
யாரு யாரு நம்மாலு?
நம்மால் தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதான்
நான் இங்க வந்தாலும் ஒரு தனி ஒரு வைப்பு தான் இருக்கும். உண்மை நான் வர வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே தெரியல, எங்கடா போய் என்ன பண்ணலாம். இங்க வந்து இப்ப மணி என்ன ஆகுது பாத்தியா? மணி 12 ஆகுது. இன்ன வரைக்கும் எனக்கு தூக்கமே வரல, அந்த ஃபீலே வரல. ஆனா எவ்வளவு பேர் படுத்துன்னு பாத்தியா?
ப்ரோ, அதாவது ப்ரோ, எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மருந்து இருக்கு. உடம்பு சரியில்லாம் மாத்திரை, தலைவலிக்குன்னா தைலம், எல்லாத்துக்குமே மருந்து இருக்கு. இந்த மனசு வலிக்கு மட்டும் மருந்தே கிடையாது.
ஏன் எதுக்கு மருந்து?
முருகர் மட்டும்தான் மருந்து.
திருச்செந்தூர் வாங்க, ஒரு நாள் ஸ்டே பண்ணுங்க. அந்த பீச் காத்துல படுத்து எழுந்து மறுநாள் யார் ஒரு யார் இது அங்க இருக்கிறது யாரு?
நீ ஏன் பெருமுடி மாதிரி பேசுற இப்போ? முருகப்பெருமான் வெற்றிவேல் முருகனுக்கு.
அத போய் பார்த்தோன்னா உங்களோட டிப்ரெஷன் எல்லாமே கிளியர் ஆயிடும். சொல்யூஷன் ஓகேவா?
நான் வந்து சத்தியமா ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது எனக்கு. அங்கிருந்து ஒரு வாரமாவே மனசே சரியில்லையா. சரி, நம்ம தலைவனை பார்த்தாதான் கொஞ்சம் திருப்தியா இருக்கும். நிறைய விஷயம் வந்து தடங்களாவே இருந்திருது. நம்ம நிறைய ஏதாவது ஒண்ணு ஜெயிக்கணும்னு பாக்குறோம், ஏதாவது முட்டி மோதி வந்துடலான்னு பாக்குறோம், முடியல. எவனாவது வந்து கெடுத்துடுறாங்க.
அழுகுற டைம்ல சிரிக்கிற பேர் அதான் அங்க இது.
அதுதான் ஃபீலிங்ஸே அழுவுற மாதிரி தான் இருக்கும். வெளியில வந்து காமிச்சிக்க மாட்டேன்.
அதான் கேட்டு வந்துட்டேன், உன்னை நம்பி வரேன், நீ தானே காப்பாற்றணும், இன்னொரு எனக்கு ஒரு ஆள் இல்லைன்னு கிளம்பி வந்துட்டேன். என்ன பண்றது, மனசே ரொம்ப கஷ்டமாகுது. அவன் அவனுக்கு பீடி சிகரெட்டு இதெல்லாம் போத,
சரக்கு, தண்ணி, கஞ்சா இதெல்லாம் போத.
கஞ்சா எல்லாம் போத, எனக்கு முருகர் தான் போதையே. சொல்லுவோம் ப்ரோ. நான்லாம் வந்து அவர் நிறைய அதிசயம் பண்ணிடுறாரு. வெளிலலாம் போய் சொன்னேன்னா எனக்கு சின்ன வயசு தான், ஆனாலும் எனக்கு அவ்வளோ விஷயங்களை வந்து நிறைய விஷயம் நீங்க யாருமே நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ அதிசயம் பண்ணிடுறாப்புல. அதனாலதான் நான் வந்து முருகர் ஸ்டேட்டஸ் போடுறேன். எல்லாருமே நானும் இருந்தேன், என்னடா கடவுளை இதை கும்பிட்டமா பொட்டு வச்சுமா அப்படிதான் இருந்தேன். நீங்க உண்மையாலுமே அந்த உள் மனசுல இருந்து ஃபீல் பண்ணி உங்க கஷ்டத்தோட அவரை நீங்க வேண்டுறீங்க அப்படின்னா அவர் ஏதாவது ஒரு ரூபத்துல காட்சி கொடுப்பாப்ல. அப்படி கொடுக்கல அப்படின்னா நான் அன்னைக்கே நான் என் பேரை மாத்திக்கிறேன். இது சத்தியம்.
ஆனா எவ்வளவு பேர் அப்படியே அந்த பீச் பாறான் பா. நாளைக்கு காலையில செம கூட்டம் இருக்கும் போல.
எல்லாருக்கும் இருக்கிற கஷ்டம் தானே. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாம வாழணும், நல்லா சம்பாதிக்கணும், வருமானத்துல எந்த கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கஷ்டம் தான் ப்ரோ. காசு தான் ப்ரோ பிரச்சனையே, காசு தான்.
Money is always ultimate.
இந்த கூட்டம்லாம் எதுக்கு வந்துருது?
ஒரு ஆளுக்கோசம், யாருக்கோசம்?
ரீல்ஸ்ல நேற்று தான் பார்த்தேன்.
சத்தியமா நான் அந்த ரீல்ஸே பார்க்கறேன்.
டிவி கட்சிக்கு ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். ஒரு கட்சி வந்து காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுதான், ஒரு கட்சி வந்து ஜாதிக்காக ஒரு கூட்டம் கூடுதான்.
ஒரு கட்சி
ஆனா ஒரு கட்சி மட்டும்தான் ஒரு ஆளுக்கோசம் கூட்டம் கூடுதான்.
அது யாரு?
தமிழ கொடி, விஜய கொடி, எஸ் பெருங்குடி.
தலைவர் முடி தானா? நான் அதை அந்த வீடியோ பார்க்கல. எனக்கு தோணுச்சு அதான் சொன்னேன், வேற எதுவும் இல்லை.
அந்த ரீல்ஸ்ல அப்படிதான்.
எதுக்கா இருந்தாலும் ஒரு ஆளை பார்க்க தானே வந்துக்கிறாங்க. ஏன் என் மூஞ்ச வெறுக்க வெறுக்க அடி பாக்குற கம்முனது?
என்ன கஷ்டம்,
கஷ்டமே இல்லாத இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல. வாழ்க்கையே கஷ்டமா இருக்கும். சரியா?
சாப்பிட்றதுக்கு சோறு, ஜாலியா பேச நல்ல நண்பர்களே, ஜாலியா இருக்கணும் ப்ரோ லைஃப்னா. ஆனா இப்படி சொல்றமே,
ஜாலியா இருந்தாலும் அதுக்கு தேவை ஃபர்ஸ்ட் பணம் தான்டா. பணம், மணி,
நான் ப்ரோ பெரிய காசு காசு முக்கியம்தான். ஆனா சூழல் தான் ப்ரோ எல்லாரையும் மாத்துது, காசு தான் எல்லாரையும் மாத்துது.
மணி, மணி தான்.
நல்லவங்களா தான் இருக்காங்க. திடீர்னு ஒரு நேரத்துல காசு இல்லைன்னா சரி அந்த காசுக்காக அவங்களோட கேரக்டர் அந்த இடத்துல சேஞ்ச் ஆயிடும் தெரியுமா?
தப்பான விஷயத்த தோணும், செய்ய தோணும், பண்ணுவ. சரி விடு, அதை பத்தி ஏன் பேசினா நம்ம வந்தா ஒன்னும் சைக்கோ ஆயிடுவோம், தேவையில்லாது.
ஆல்ரெடி நம்ம எப்படி சொல்றது, மன உடைச்சலுக்கு ஆளான மாதிரி தான் பேசிட்டு இருக்கோம்.
மன உடைச்சல்லாம் இல்லடா.
இந்த வீடியோல உங்களுக்கே தெரியும் நாங்க பேசுறத வச்சு எவ்வளவு மன உடைச்சலுக்கு ஆளாயிருக்கோம் பாத்தீங்கன்னா.